அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூலை மாசம் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாள்ல நமக்கு சங்கடஹர சதுர்த்தி இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொல்லிட்டு தண்ணீரை குடிச்சாலே போதும், உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் அது உடனடியா தீரும்னே சொல்லலாம். உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அந்த கடன் முழுமையா அடையறதுக்கான வழி நிச்சயமா கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு திங்கட்கிழமை. இது சிவபெருமான் மற்றும் சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு சங்கடஹர சதுர்த்தி இருக்கு. இந்த சதுர்த்தி திதி விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நாம சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி நாள். அந்த வகையில உங்களால முடியும்னா இன்னைக்கு விநாயகர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதுவா இருந்தாலும் அந்த விநாயக பெருமானோட பரிபூர்ணமான அருளால அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். சரி, இப்ப நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். இந்த வீடியோல நான் ரெண்டு எளிமையான பரிகாரங்களை சொல்ல போறேன். ஒண்ணு, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்குமான தண்ணீர் பரிகாரம். அடுத்ததா பாத்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்கிறதுக்கு இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய இன்னொரு பரிகாரத்தையும் இதே வீடியோல சொல்ல போறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இப்போ முதல்ல அந்த தண்ணீர் பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த தண்ணீர் பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த நாள் ஃபுல்லா நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். நான் எப்பயுமே சொல்ற மாதிரி பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை குறிக்கக்கூடியதுதான் கண்ணாடியால ஆன பொருட்கள். இந்த கண்ணாடியால ஆன பொருட்களுக்கும் பணவரவுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குன்னே சொல்லலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளர், அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுலை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. பீங்கான் கிண்ணம், மண் கிண்ணம், மண் டம்ளர் வச்சிருந்தா கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா பரவாயில்ல, பெருசா கவலைப்படாம உங்க வீட்டுல என்ன டம்ளர் இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க.
எப்பயுமே பரிகாரத்துக்கு இந்த மாதிரியான தாந்திரீக பொருட்களை காட்டிலும் நம்ம மன நிறைவு முக்கியம். இந்த பொருட்கள் தான் பணவரவை ஈர்த்து கொடுக்கும்னு சொல்லிட்டாங்களே, நம்ம கிட்ட இல்லையே, அப்ப நமக்கு பலன் கிடைக்காதா, அப்படியெல்லாம் நீங்க போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளை வச்சு மன திருப்தியோட மன நிறைவோட எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் உங்களுக்கு நிச்சயமா பலன் கிடைக்கும். சரி, அடுத்ததா நமக்கு குடிக்கக்கூடிய தண்ணீர், ட்ரிங்கிங் வாட்டர் தேவைப்படும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல இந்த ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் பிடிச்சுக்கிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் விநாயக பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு கஷ்டம் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான கட்டுப்பாடுகள் எல்லாம் கிடையாது. இந்த கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கான வழி கிடைக்கணும்னு சொல்லி மறக்காம பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே விநாயக பெருமான் கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தை, அதாவது ஸ்விட்ச் வேர்ட் மற்றும் ஏஞ்சல் நம்பர் சேர்ந்த காம்பினேஷனை குறைஞ்சது பத்து நிமிஷம் சொல்லுங்க. உங்களால எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லலாம். இதுவுமே உங்க மனசுக்குள்ள போதும்னு ஒரு திருப்தி உணர்வு ஏற்படும். அது வரைக்கும் நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்டு மற்றும் ஏஞ்சல் நம்பர் சேர்ந்த காம்பினேஷன் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். விக்னேஸ்வராய four six four two nine. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். விக்னேஸ்வராய நாலு ஆறு நாலு ரெண்டு ஒன்பது. இப்ப நான் சொன்ன மாதிரி இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ நீங்க சொல்லலாம். நீங்க சொல்லும் போது கவனிக்க வேண்டிய விஷயம், ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா சொல்லணும். இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சேன் இல்லையா, அதே மாதிரி சொல்லுங்க. ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. அடுத்ததா நிறுத்தி நிதானமா உணர்ந்து நீங்க சொல்லுங்க. விநாயக பெருமான உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லுங்க. இந்த விக்னேஸ்வராயங்கிற வார்த்தைய பத்தி நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய சதுர்த்தி திதியில, அது வளர்ப்பிறை சதுர்த்தியா இருந்தாலும் சரி, தேய்பிறை சதுர்த்தியா இருந்தாலும் சரி, நம்ம சேனல்ல இந்த விக்னேஸ்வராயங்கிற ஸ்விட்ச் வேர்டையும் இந்த ஃபோர் சிக்ஸ் ஃபோர் டூ நைன்கிற ஏஞ்சல் நம்பரையும் பயன்படுத்தி நிறைய பரிகாரங்கள் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னு பாத்தீங்கன்னா விநாயக பெருமானோட பரிபூரணமான அருளை பெற்று கொடுக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு தான் இந்த விக்னேஸ்வராய. அதே மாதிரி ஃபோர் சிக்ஸ் ஃபோர் டூ நைன்கிற ஏஞ்சல் நம்பர் விநாயக பெருமானோட எனர்ஜியை நமக்கு ஈர்த்து கொடுக்கும்.
இந்த மாதிரி உங்களுக்கு போதும்னு தோன்ற வரைக்கும் இந்த சுவிட்ச் வேர்ட் மற்றும் ஏஞ்சல் நம்பரை சேர்த்து நீங்க சொல்லி முடிச்சுட்டு அந்த தண்ணீரை நீங்க குடிங்க. சப்போஸ் உங்க கணவருக்காக ஏதாவது ஒரு கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செஞ்சிருந்தீங்கன்னா அவர்கிட்ட கொடுத்தும் இந்த தண்ணீரை நீங்க குடிக்க சொல்லி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இந்த தண்ணீரை இன்னும் கொஞ்சம் தண்ணீரோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்களும் உங்க கணவரும் குடிக்கலாம். ஆனா எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. சரி, அடுத்ததா பணவசியத்துக்கான பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி மட்டும்தான் நீங்க செய்யணும். உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு எந்த ஒரு வேலையும் நீங்க செய்ய வேண்டாம். படுத்து அப்படியே தூங்கிடணும். இது மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு இருக்கக்கூடிய கண்டிஷன்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கையில எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு அற்புதமான சேர்க்கை இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு தேதி பதினாலு, இதோட கூட்டுத்தொகை அஞ்சு. அடுத்ததா இன்னைக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவானுக்குரிய நம்பர் ரெண்டு. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், ஃபைவ் டூ ஜீரோங்கிற ஏஞ்சல் நம்பர் பணத்தை நமக்கு அள்ளி கொடுக்கும். அந்த வகையில ஃபைவ் டூங்கிற நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு தேதியில இருக்கு. அந்த சைஃபருங்கிற நம்பர் எப்பயுமே நமக்கு தேதியில வராது. அதனால அதை நாம பெருசா கணக்கெடுத்துக்கவும் தேவையில்லை. அந்த வகையில ஃபைவ் டூ ஜீரோங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு தேதியில இருக்கிறனால அந்த நம்பரை நாம பயன்படுத்தும் போது இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஃபைவ் டூ ஜீரோங்கிற ஏஞ்சல் நம்பரை நாம பயன்படுத்தும் போது கூரைய பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பணவசியத்தை இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு கொடுக்கும். சரி, நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ கேளுங்க. அது அவசர பண தேவையா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு மாசமும் எனக்கு இவ்வளவு லாபம் வரணும், இவ்வளவு சம்பளம் வரணும்னு கூட நீங்க கேட்கலாம். இப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா ஃபைவ் டூ ஜீரோங்கிற நம்பரை உங்க இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல எழுதிக்கோங்க. அதாவது ரிஸ்ட்ல எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு அந்த நம்பரை பார்த்து திரும்பியும் ஒரு தடவை எவ்வளவு பணம் வேணுமோ அதை கேட்டுட்டு அப்படியே படுத்து தூங்குங்க. இந்த நம்பர் நைட்டு ஃபுல்லா உங்க கையில இருக்கட்டும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க எப்பயும் போல முகம் கை காலை கழுவும் போது இந்த நம்பரையும் தேய்ச்சு கழுவிக்கோங்க.
இந்த மாதிரி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி கையில இந்த நம்பரை எழுதிக்கிட்டு நாம தூங்கும் போது இந்த நம்பரோட அதிர்வலைகள் நம்ம ஆழ் மனசுல வேலை செய்யும். அந்த வகையில இந்த பரிகாரம் உடனடியா நமக்கு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.